நாங்கள் இன்றைக்கி ஒரு மாலுக்கு தான் படம் பார்க்க போனோம். இது என்ன மாலுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய மாலுன்னு என் மகன் சொன்னான். அவங்க ஒரு படம் வந்துச்சுன்னா அது ஒரு ரொம்ப முக்கியமான படம். அது எல்லாருக்கும் பிடிச்ச படம். அது என்ன படம்னு கடைசியில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. என் மகனுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லைன்ட்டு என்னை நைட் ஷோவுக்கு கூட்டிகிட்டு போனான். நைட் பத்தரை மணிக்கு இந்த மாலுக்கு போனோம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடலாம், சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எதுவும் சுற்றி பார்க்க முடியல. லிஃப்ட் ஏறி ஏறி போகவே எங்களுக்கு டைம் ஆகி போச்சு. நல்லா சுற்றி சுற்றி போகும்போது மட்டும் பார்த்தேன். என்னடா இதெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை நாள் போதாது போல் இருக்குது. அங்கே இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா தரையில் ஓடுற திரையில் தெரியிற மாதிரி வீடியோக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வருது.
இந்த ಈ ವಿಡಿಯೋದ ಇಲ್ಲಿಗೆ
எங்கள் மகன் பாரும்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா வீடியோ அந்த ஸ்க்ரீன் விட்டே வெளியில் வந்துருச்சு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது அப்படியே லிஃப்ட்டில் அது என்னது எஸ்கலேட்டரில் ஏறி ஏறி போகும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனேன். நான் இந்த மாலுக்கெல்லாம் போனதில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப சுற்றி சுற்றி பார்த்துட்டு போனேன். இதில் இருக்கிற என்ன பத்து தேட்டர் இருக்காம் அதில். அவன் பார்க்கிங் வசதிக்கு மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா. நம்ம எவ்வளோ நேரம் உள்ளே சென்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கெல்லாம் வெளியில் காசு வசூல் பண்ணிவிடுவாங்க. ஐநாக்ஸ் கூட்டிகிட்டு போவோன்னு பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, என்ன தான் மாலாக இருந்தாலும் அந்த பழைய இது மறக்காமல் அந்த ப்ரொஜெக்டரெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னமோ தெரியுதா என்னமோ தெரியல, எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்தேன், அதில் ஒன்றுமே தெரியல.
ಹೆಂಗ್ ನೋಡೋಣ ಒಂದನೇ ನೋಡಕ
சும்மா ஒரு பழமை மாறாமல் இருக்கிறதுக்கு அது வச்சுருக்காங்க.
ಸಿಮ್ಮಿ ಇದು ಅಸ್ತ.
எவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி இருந்தாலும் இந்த பழைய காலத்து இந்த ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். அரண்மனை மாதிரி இருக்குது இந்த இடமே இது. அதனால தான் அவ்வளோ வசூல் பண்ணுறாங்க. டிக்கெட் விலையும் ஜாஸ்தி, பார்க்கிங் விலை நிறுத்துகிற வண்டிக்கும் ஜாஸ்தி. ஒவ்வொன்று பொருளும் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய விலை. நான் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், நம்ம முதல்ல படத்தை பார்க்கலாம். எனக்கு தூக்க தூக்கமாக வந்துச்சு இப்போயே, எப்படி படத்தை பார்க்க போகிறணுன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படியோ ஒன்று கொடுத்த காசுக்கு கண்ணை முழிச்சு படத்தை பார்த்துடணும், நாமளே என்றைக்கோ ஒரு நாள் தான் வரும், அதை வேஸ்ட்டு பண்ணிடக்கூடாதுன்ட்டு ஒரு டீயோ காப்பியோ வாங்கி கொடுப்ப அப்படின்னு சொன்னேன். போய் என் மகன் வந்து கேட்டுட்டு வந்தான். ஒரு காப்பி வந்து இரநூறுபாயா? என்னது இரநூறுபாயா? நான் வீட்லேயே போய் குடிச்சிக்கிறேன்ப்பா, நைட் ரெண்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, வீட்டில் பால் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நைட்டு நான் வீட்லேயே போய் ஒரு அஞ்சு ரூபா காப்பி தூள் போட்டால் ரெண்டு பேர் குடிக்கலாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் எப்படியும் தம் கட்டிட்டு நான் படத்தை பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படத்தை பார்த்துட்டோம். எதுவுமே நாங்கள் வாங்கி சாப்பிடல, போதுமடா சாமின்ட்டு இருந்தது. நம்ம பட்ஜெட்டுக்கு இவ்வளோ இது போதும். நம்ம என்ன படம் பார்த்தோன்னு இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். இதாங்க இந்த மியூசிக் தான். இந்த மியூசிக்கு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எந்த படத்துக்கு போகணுன்ட்டு. என் மகன் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான்.